வணக்கம், வாழ்க வளமுடன். என் பேர் நர்மதா. நான் சத்தியமங்கலத்தில் இருக்கிறேன். எனக்கு வந்து இந்த மகாகங்கா டூரிஸ்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்து என் தோழி ஒருத்தங்க இதில் சென்னையில் இருக்காங்க. அவங்க தான் வந்து எனக்கு இதை அவங்ககிட்ட நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். நான் அக்குபஞ்சர் மருத்துவர். அதன் மூலியமாக தான் வந்து மேடம் எனக்கு பழக்கமாக இருந்தாங்க. அந்த அவங்க வந்து ரொம்ப எனக்கு 4 வருஷமாக பழக்கமானவங்க. நந்தினி ஸ்டுடியோ, நந்தினி ஸ்டுடியோஸ்ன்னு சொல்லிட்டு போடுவாங்க. அப்போது ஏதோ அனுப்புகிறாங்களே வருதே அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் அதிகமாக அவங்களுக்கு பார்த்துட்ருப்பேன். பார்க்குறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு இருந்தேன். அப்போது எந்த இதில் நம்ம காசி போகிறது, எனக்கு 60 வயசு ஆகுது, இன்னும் அந்த ஒரு சிவன் நம்மளை அழைக்கலையே, போகலையே, காசி மண்ணை மிதிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பே கிடைக்கலையேன்னு எந்த இடத்துக்கு காசி விஸ்வநாதரை பார்த்தாலும் விசாலாட்சி தாயாரை பார்த்தாலும் எனக்கு வரதுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு தான் நான் வேண்டிட்டு இருப்பேன். அது என் தோழி பேசினோடனே சரி இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, நல்ல ஒரு டூரிஸ்மாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதில் இருந்த ஃபோன் நம்பர் எடுத்து மகா கங்கா டூரிசத்துக்கு பேசினேன். பேசினோடனே அந்த பொண்ணு ரொம்ப தன்மையாக ரொம்ப ஒரு இதாக பேசினாங்க. சரி கண்ணா, கும்பமேளா போகிறீங்களா அப்படின்னு. அதுக்கு என்ன வாய்ப்பு ஏற்படுத்தலாமா, அதை கொண்டு வரல, பார்க்குறேம்மா அப்படின்னாங்க. மறுக்கா ஒரு 2-3 நாள் கழிச்சுட்டு கூப்பிட்டாங்க. கூப்பிட்டுட்டு பஸ் ஏற்பாடு பண்ணி போயிட்டு வரலான்னு இருக்கிறேம்மா, ஃப்ளைட்டோ ட்ரெயினும் ரொம்ப ஒரு இதாக இருக்குது, பஸ்ஸு ஏற்பாடு பண்ணி போயிட்டு வரலான்னு இருக்கிறேன். ஒரு 25 பேர் மட்டும் கொண்டதாக இருக்கும்னு நினைக்கிறேன், நீங்கள் யாராவது வருதுன்னா சொல்லுங்க அப்படின்னு கேட்க சொன்னாங்க. அப்புறம் நான் சில பேர்த்த கேட்டு பார்த்தேன். அது பிரார்த்தனை இருக்கணும் இல்லைங்களா, யாருமே நான் வரல நீ வரலன்னாங்க. அவ்வளோ கூட்டமாக இருக்கும், எங்கே போகிறேன்னு வீட்ல எல்லாம் ரொம்ப ஒரு இதாக சொல்லிட்டு இருந்தாங்க. என்னோட பாக்கியமோ அல்லது என்னை கூட்டிகிட்டு போனவங்க மகா கங்காவோட டூரிஸ்டோட ஒரு நல்ல நோக்கமும் அதில் இருந்திருக்கு. அவ்வளோ ஒரு இதாக ஒரு அரை மணி நேரம் போய் இருந்து யாருமே இல்லை, எந்த இடையூறுமே எங்களுக்கு இல்லாமல் போய் கும்பமேளாவில் குளிச்சுட்டு நல்லா எல்லாத்துக்கும் தீர்த்தம் கொண்டுட்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு தீர்த்தம் மகா கங்காக்காரங்களும் நானும் நிறையா தீர்த்தம் எடுத்தேன். உங்களுக்கே கிடைக்கும், எங்களோட தீர்த்தத்தை வாங்கி நீங்கள் தெளிச்சுக்கோங்க, அந்த இது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் தான் மகா கங்காவிலிருந்து நாங்கள்லாம் வேண்டிட்டு வந்திருக்கிறோம். அதை அந்த அற்புதத்தை என்னன்னு சொல்கிறது, அப்படியே அந்த அந்த இதுக்குள்ளே இறங்கினோடனே உடம்பெல்லாம் சிலுத்து ஒரு இதை என்னால் உணர முடிஞ்சது, வைப்ரேஷன் என்னால் உணர முடிஞ்சது. அவ்வளோ நீட்டாக இருந்துச்சு. நான் கூட இவ்வளோ பேர் குளிக்கிறாங்க, எப்படி தண்ணி கலகலப்பாக இருக்குமா என்னமா ஏதோன்னு கூட நினச்சி போனேன். தண்ணி அவ்வளோ நீட்டாக கங்கை ஓடிட்டே இருக்குது. தண்ணி வந்து அந்த இடத்துக்கு வந்து திரிவேணி சங்கமத்தில் தண்ணி ஓடிட்டே இருக்கு, நல்லா கருகருன்னு தண்ணி இருந்துச்சு. அந்த லைட்டு போடுற சமயத்துல நாங்க போனோம். அந்த காட்சியை காங்கிறதுக்கு கண்கோடி வேணுங்கிறாங்கல்ல, அந்த அனுபவத்தை என்னால சொல்ல வார்த்தையிலே இல்லை. அவ்வளோ அப்படியே சுத்தி வர அப்படியே அந்த லைட் எரியறதோ அந்த லைட்டோட வெளிச்சம் பார்த்துட்டு அந்த கங்கையில குளிக்கிறப்போ, திரிவேணி சங்கத்துல குளிக்கிறப்போ அற்புதமா இருந்தது. அதே போல விஸ்வநாதர் கோயில்ல நடந்து சாமி தரிசனம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் பக்கமா சாமி நின்றுட்டு கோயில தரிசனத்துக்கு நின்றுட்டு இருந்தாங்க. அது கங்கைக்கு நாங்க போய் குளிக்க போயிருந்தப்ப பாத்தீங்கன்னா கங்கையிலிருந்தே கியூ நிக்குது, அவ்வளவு கியூ. அது கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். என்னால கரெக்டா சொல்ல முடியல, 4 கிலோமீட்டருக்கு மேல இருந்தாலும் இருக்கும். அவ்வளோ கியூ இருந்துச்சு. அவ்வளோ கியூலையுமே வந்து எங்க அவ்வளோ ஒரு அற்புதமா கூட்டிட்டு போய் சாமி தரிசனம் பார்க்க வச்சாங்க. அதுக்கு அந்த சின்ன வயசுலயே அந்த பொண்ணுக்கு வந்து ஏதோ சிவபெருமானுடைய ஒரு அருளும் ஒரு ஆற்றலும் இருந்து நம்மளையெல்லாம் கூட்டிட்டு போய் காட்டுறதுக்கு ஒரு இருக்கும் போல இருக்கு. என் பொண்ணோட வயசு தான் இருக்கும் அந்த பொண்ணுக்கு. அவ்வளோ ஒரு அற்புதமா இருந்துச்சு. அதே போல சாப்பாடும் சரி, நல்லா அந்த ஹோட்டல் ரொம்ப 5 ஸ்டார் ஹோட்டல். அந்த ஹோட்டலில் கூட்டிட்டு போய் நல்லா சாப்பிட வச்சுது. திரும்ப அங்க ஒரு இடத்துக்கு இவங்களுக்கு சமைச்சு கொடுக்குற இடம் ஒரு இது இருந்தது, கேட்ரிங். அங்க கூட்டிட்டு போனாங்க. அங்கெல்லாம் வந்து ஏதோ கூட பிறந்தவங்களோட பேசுற மாதிரி, அம்மா அப்பா கூட பேசுற மாதிரி அவங்களாம் அந்த பசங்க அவ்வளோ ஒரு இதாக உபசரிச்சாங்க, அவ்வளோ இதாக பார்த்துட்டாங்க. அதே போல அவங்க கணவரும் அவங்க குழந்தைனாரும் வந்திருந்தவங்களும் வந்து எனக்கு அதான் அவங்களோட போனப்போ வந்து ஏதாவது ஒரு டூரிஸ்ட் கூட போறோம், ஒரு இதா இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கே இல்லை. ஏதோ ரொம்ப வருஷம் அவங்களோட பழகுன மாதிரி, ஏதோ நம்ம சொந்த பந்தங்களோட போன மாதிரி ஒரு உணர்வு தான் எனக்கு கிடைச்சிது. அதையும் அந்த பொண்ணுகிட்ட சொன்னேன், எல்லாரும் அதான் சொல்லுவாங்க, நீங்களும் அதையே சொல்றீங்க அப்படின்னாங்க. என் தம்பி மாதிரி தான் வேணும் போல அவரை பாக்குறப்ப தோணுச்சு, என் பொண்ணு மாதிரி தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணை பார்த்த மாதிரி. இப்போ நான் 2 மணி நேரம் 3 மணி நேரத்துல நான் ஃப்ளைட் ஏறிடுவேன், அவங்களும் மதுரை போயிடுவாங்க. ஆனா இவங்களோட பயணிக்கணுங்கிறத விட இவங்களோட இருக்கணுங்கிறதுக்கோசரம் அடிக்கடி வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்திருக்குது. இதுக்கெல்லாம் நந்தினி மேடம்க்கு ரொம்ப நன்றி சொல்லணும். அவங்களோட இது எதுவுமே எனக்கு ரொம்ப நல்ல கரெக்டா இருக்கும். அவங்க சொன்னதுனாலதான் இவ்வளவு ஒரு எனக்கு நல்ல ஒரு டூரிசம் எனக்கு கிடைச்சாங்க. மகா கங்கான்னு வச்சிருக்காங்க. அதே போல மாகங்காவோட டூரிஸ்ட்ல வந்து அந்த பொண்ணுக்கு ரொம்ப குழந்தை சின்னதுல இருந்தே தேடல் இருந்திருப்பாங்க போல இருக்கு. அதெல்லாம் வந்து இவ்வளவு சீக்கிரம் சிவனோட அருள் கிடைச்சி இவ்வளவு ஒரு இதை கூட்டிட்டு வராங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு தோணுது, என்னோட இதுல தோணுது. இன்னொன்னு, இது இவங்களோட அனுப்புறப்போ யாரையுமே அனுப்பலாம். இப்ப நான் தனியா தான் வந்திருக்கேன். எங்க வீட்டுல எல்லாம் வந்து எங்க தனியா போற அப்படி இப்படின்னாங்க. யாரும்மா எங்கம்மா அப்படின்லாம் என் பையன் பொண்ணுலாம் கேட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் நான் எல்லா பக்கம் கோயிலுக்கு போறப்ப போயிட்டு வரேன்னா சரி அனுப்பிச்சுவாங்க. ஆனா இங்க அனுப்புறதுக்கு ரொம்ப யோசிச்சுதான் சொன்னாங்க. இல்லப்பா அவங்களை எனக்கு முதலே தெரியுமே சொல்லிட்டு, நான் முதல்ல எனக்கு தெரியும், அவங்களோட நான் பழகியிருக்கேன், அதான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். என் பொண்ணுக்கும் தெரியும், நந்தினி மேடம் தெரியும், நந்தினி மேடமோட இதுலதான் போறேன் அப்படின்னு. சரிம்மா நந்தினி மேடம் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது போல ரொம்ப ரொம்ப உபசரிச்சாங்க, நல்லா பாத்துட்டாங்க.
காசிக்கு வரணுங்கிறது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை யாருக்குமே. எனக்கு சிவனோட அருள் கிடைச்சி நான் வந்துட்டு போறேன். கும்பமேளாவுக்கு வந்து பார்த்த நாள்ல இருந்து என்னோட பிரார்த்தனை என்னவா இருந்ததுன்னா, கும்பமேளாவுக்கு போகணும் போகணும் போகணுங்கிற எண்ணத்தை மட்டும்தான் நான் போட்டு வச்சேன். அது இவங்க மூலியமா எனக்கு கிடைச்சது. நான் போயிட்டு வந்தேன். எப்படின்னா நம்ம இல்லைன்னா நம்ம எப்படி போறது? இப்ப அவங்க அந்த பொண்ணு புக் பண்ணிட்டு சொன்னாங்க, நான் கேட்டேன், சரி வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூட்டிட்டு வந்தாங்க. ஏதோ நான் கொடுக்குற பைசாவுக்காகலாம் இல்லை, நான் இது கொடுத்துருந்தா இன்னும் நிறைய கொடுத்துருந்தோம், ஒரு 10,000 ரூபாய் கூட கொடுத்துருக்கணும். அவ்வளவு கூட அவங்க அந்த டிக்கெட் மட்டும் தான் போட்டுட்டாங்க. வேற எதுவும் அவங்க பைசா பெருசா எடுத்து எதிர்பார்க்கறது இல்லை யாருக்குமே. அப்படிதான் ஒவ்வொருத்தங்களையும் இது பண்ணி கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் அவங்க கூட்டிட்டு போறதே கோயிலுக்கு தான் கூட்டிட்டு போறாங்க, காசி தான் அதிகம் கூட்டிட்டு போறாங்க. மாசம் மாசம் கூட்டிட்டு போறாங்க. மாசம் மாசம் யார் யாரெல்லாம் எப்படி எப்படி வர முடியும், எவ்வளவு தூரத்துக்கு வர முடியும் அப்படின்னு எல்லாம் ஒரு கணக்கு பண்ணி தான் போடுது அந்த பொண்ணு. டிக்கெட் போடுறப்ப வந்து ஏதோ போட்டோம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை. இப்ப மதுரையிலேருந்து வரணுமா, சென்னையிலேருந்து வரணுமா, அவங்களுக்கு எப்படி ட்ரெயின் டிக்கெட் போட்டுக்கிறது, எப்படி என்னங்கிறது எல்லாமே ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து தான் செய்யறாங்க. அதனால உங்களுக்கும் வாய்ப்பு நிச்சயமா இருக்கும். அந்த வேண்டுதல் மட்டும் வைங்க சிவன் பெருமான்கிட்ட, நிச்சயமா வரும். அவசியம் நீங்க எல்லாரும் வாங்க. மாகங்காவோட டூரிசம் வளரணும். எனக்கு கிடைச்ச பெருமாளோட சிவபெருமானோட அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கணும் வேண்டிக்கிறேன்ப்பா. நன்றி, வணக்கம்.